நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இதுல வந்து எக்கச்சக்கமான ஸ்கீம்ஸ் ஃபார் விமன் இருக்கு. எனக்கு தெரிஞ்சே ஒரு 10 இருக்கு. அவ்வளோ கொட்டி கிடக்கு. அதுல வந்து ஹெல்ப்புக்கு நாங்க ரெடியா இருக்கோம், வந்து செய்யுங்கன்னு. இந்த எம்எஸ்எம்இ இதெல்லாம் நான் மிஸ் பண்ணது என்னுடைய பிஸ்னஸ்ல பண்ணும்பொழுது அப்படின்னா, எனக்கு ஒரு மென்டரை வந்து நான் உருவாக்கிக்கல. WEPன்னு இருக்கு, விமன் ஆண்டர்பிரினர்ஸ் பிளாட்ஃபார்ம்னு இருக்கு. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் ஏதாவது ஆரம்பிக்கணும் அப்படின்னா இந்த ஸ்கீமை போய் பார்த்து அதில் போய் ரெஜிஸ்டர் பண்ணி அவங்களே நம்மள பாதி வழி நடத்திடுவாங்க. இப்போ நான் அந்த எம்எஸ்எம்இன்னு சொன்னேன் இல்லையா? நீங்கள் அந்த எம்எஸ்எம்இ வெப்சைட் நம்ம லிங்க் கொடுத்த பிறகு அவங்க போய் பார்த்தாங்கன்னா அதில் வந்து ஆண்டர்பிரினர் அவேர்னஸ் ப்ரோக்ராம்னு ஒன்று இருக்கு.
ஓகே.
சார் இது ஃப்ரீஸ் இருக்கா? இல்லை ஃப்ரீ, போய் கற்றுட்டு வாங்க. சிலது ரொம்ப நாமினலாக இருக்கும், 100 ரூபாய், 200 ரூபாய், 500 அது போல இருக்கும். அது முதல்ல இந்த ட்ரைனிங் 12 லட்சம் நான் என்னுடைய டார்கெட், 1 கோடி டார்கெட் பண்ணி அச்சீவ் பண்ண ஒரு ஆல்ரெடி இருக்கிற ஒரு பிஸ்னஸ் சேம் லைன்ல இருக்கிறவங்களோட கனெக்ட் பண்ணி விடுவாங்க. ஃபர்ஸ்ட் எல்லாரும் செய்யற தப்பு 90% வச்சுக்கோங்களேன், பர்சனல் ஃபைனான்ஸ், பிஸ்னஸ் ஃபைனான்ஸ்.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
நிறைய விமன் பிஸ்னஸ் ஆண்டர்பிரினர்ஸ்லாம் இப்போ வந்துட்டு இருக்காங்க. ஹோம் பேஸ்டு பிஸ்னஸாக சின்ன லெவலில் ஆரம்பிச்சாலும் பெரிய ஆம்பிஷன்ஸோட தான் பிஸ்னஸை தொடங்குறாங்க. அப்படி இருக்கிற பிஸ்னஸ் ஓனர்ஸ்க்கு இல்லை ஆண்டர்பிரினர்ஸ்க்கு எல்லாமே ஒரு சில டவுட்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம அட்ரஸ் பண்ணோம்னா அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஷூர்.
முதல் விஷயம் நிறைய பேர் ஃபீல் பண்ணுறது என்ன அப்படின்னா, நான் சின்ன லெவலில் வீட்ல இருந்தே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடுறேன், ஆனால் எனக்கும் பெரிய பிராண்ட் ஆகணும், எனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி கிரியேட் பண்ணணும், என்னோட பிஸ்னஸ்க்குன்னு ஒரு ஃபேஸ் வேல்யூ வேணும்னு அப்படின்னா எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஸ்மால் பிஸ்னஸ் ஓனர்லாம் அந்த எண்ட் பாயிண்ட்டை ரீச் பண்ணணும் அப்படின்னா அவங்க எப்படி அதுக்கு ப்ரிப்பேர் ஆகணும் மேம்?
பிகினிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சத்யா, நான் ஒரு சில விஷயங்கள் எனி ஆண்டர்பிரைனர் நீங்கள் வந்து மசாலா பொடி ஆரம்பிக்கலாம், இல்லை வந்து கேண்டில் பண்ணலாம், அகர்பத்தி பண்ணலாம், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணலாம், என்ன வேணால் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 30 டிஃப்ரெண்ட் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்ன வேணால் செய்யலாம். ஜெராக்ஸ் கடை வைக்கலாம். பட் இதெல்லாம் அப்பளம் பண்ணலாம், வடாம் பண்ணலாம். வீட்லேருந்தே நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சொல்ல வேண்டியது, நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் தெரியல. ஏன்னா நானே ஒரு ஆண்டர்பிரினராக இருந்து எனக்கு சில விஷயங்கள் தெரியாத ரொம்ப லேட்டாக தெரிய வந்தது. இப்போ நான் வந்து அது ஆண்டர்பிரினர்ஷிப்லேருந்து இப்போ கன்சல்டன்ட்டுக்கு மூவ் ஆயிருக்கேன். பட் அது செய்யும்போது அந்த மிஸ்டேக் யாரும் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக இதை நான் சொல்ல விரும்புகிறேன். ஃபர்ஸ்ட் அவங்க என்ன பண்ணணும்னா, நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இதில் வந்து எக்கச்சக்கமான ஸ்கீம்ஸ் ஃபார் விமன் இருக்கு. எனக்கு தெரிஞ்சே ஒரு 10 இருக்கு. அவ்வளோ கொட்டி கிடக்கு. அதில் வந்து ஹெல்ப்புக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம், வந்து செய்யுங்கன்னு. நிறைய பேர் சொல்லலாம் வந்து, ஐயோ நீங்கள் அப்படிதான் சொல்கிறீங்க, போனால் ஒன்றுமே இல்லைன்னு. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நம்ம தமிழ் பேசும் இதை கேட்டுட்டு இருக்காங்க, தமிழ் பேசுகிறாங்க, தமிழ்நாட்டில் இல்லை வேறு ஸ்டேட்டில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. கேரளாவோ ஒரிசாவோ பீகாரோ ஆந்திரா எங்கே வேணா அந்த கர்நாடகானா கூட அந்த இடத்துல இருக்கிற ஸ்டேட்டோடு கனெக்ட் பண்ணி தான் அவங்க டெலிவர் பண்ணுவாங்க. நம்ம மத்திய அரசே இருக்கட்டும், எனக்கு தெரிஞ்சு 10 இருக்கு.
ஸ்டார்ட் அப் இந்தியா இருக்கு, ஸ்டாண்ட் அப் இந்தியா இருக்கு. அதுக்கப்புறம் எம்எஸ்எம்இன்னு ஒண்ணு இருக்கு. மெயினா அது வந்து ஒரு மைக்ரோ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைஸ். அதாவது குறு, சிறு, நடுத்தர வர்க்க அந்த தொழில் நிறுவனங்கள்னு வச்சுக்கோங்க. இது ஒரு மினிஸ்ட்ரியே இருக்கு. இவங்க கிட்ட அத்தனையும் ஸ்கீம்ஸ் இருக்கு. நீங்க என்ன செய்ய விரும்புறீங்க? ஒரு சின்ன ஒரு நோட் பேட நீங்க உருவாக்குறீங்களா? ஸ்டேஷனரி விக்க விரும்புறீங்களா? ரீட்டைல் ஷாப் வச்சுக்கிறீங்களா? அவ்ளோ லோன் அவைலபிலிட்டி எல்லாமே இருக்கு. அவங்க என்ன பண்ணணும், முதல்ல அவங்க எம்எஸ்எம்இல போய் அந்த வெப்சைட்ட நான் இந்த இன்டர்வியூக்கு அப்புறமா ஷேர் பண்றேன் எல்லா டீட்டெயில்ஸும். நம்ம கொஸ்டின்ஸ்க்கு போறதுக்கு முன்னாடி அவங்க இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு லைசன்சிங் பார்ட். இந்த எம்எஸ்எம்இ இதெல்லாம். நான் மிஸ் பண்ணது என்னுடைய பிசினஸ்ல பண்ணும்பொழுது அப்படின்னா, எனக்குன்னு ஒரு மென்டர வந்து நான் உருவாக்கிக்கல. ஓகே. எனக்கு ஒரு பாஸ் இருந்தாங்க. நான் விட்டுட்டு வரும்பொழுது. பட் அவங்க வேற வேலைக்கு போயிட்டாங்க. நான் இதே மாதிரி பிசினஸ் பண்ணி, அச்சீவ் பண்ணி, இப்ப நான் 10 கோடி பண்றேன் அப்படின்னாக்கா, 50 கோடி பண்றேன். இல்ல நான் 1,00,000 பண்றேன் மாசத்துக்குன்னா, 12,00,000க்கு மேல மாசத்துக்கு பண்றவங்களோட கனெக்ட் வச்சுக்கணும். அவங்க நம்மள மென்டரா இருப்பாங்க. இது அவங்கள நமக்கு எப்படி தெரியும்? இந்த மாதிரி ஸ்கீம்ஸ்லாம் இருக்கு இல்லையா? MSME for example, start up India இருக்கு. WEPன்னு இருக்கு. விமன் ஆண்டர்பிரினர்ஸ் பிளாட்ஃபார்ம்னு இருக்கு. இந்த மாதிரி நான் உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ் குடுக்குறேன். முதல்ல அவங்க ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் ஏதாவது ஆரம்பிக்கணும் அப்படின்னா, இந்த இந்த ஸ்கீம போய் பார்த்து, அதுல போய் ரெஜிஸ்டர் பண்ணி, அவங்களே நம்மள பாதி வழி நடத்திருவாங்க. நெறைய சப்சிடீஸும் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ரென்டல்ல இருக்கோம் அப்படின்னாக்கா, அவங்களுக்கு ஒரு 20% 50% வரைக்கும் ரென்ட் கவர்மெண்ட்டே கட்டும். இவ்ளோ இருக்கு. முதல்ல அது செய்ய வேண்டியது இதுதான். இப்போ அடுத்தது நான் என்ன செய்யணும்? என்ன மாதிரி செய்யணுங்கிறது அவங்க நான் ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோம். அவங்களோட வேல்யூ என்ன இருக்கு? உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் என்ன இருக்கு? உங்களுடைய ஸ்ட்ரெங்த் என்ன? அதை வைத்து செய்யணும்.
ஸ்மால் ஸ்கேல்ல பிசினஸ் பண்றவங்க எல்லாமே அவங்க பிசினஸ ஒரு பிராண்டா கன்வெர்ட் பண்றதுக்கு, அவங்களுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி கிரியேட் பண்றதுக்கு எப்படி என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுக்கணும்?
ஸோ இப்போ வந்து அந்த ஒரு ஐடென்டிட்டி கிரியேட் பண்ணணும் அப்படின்னாக்கா, நான் சொன்ன மாரி முதல்ல ரெஜிஸ்ட்ரேஷன் முடிக்கணும். அடுத்தது நாம் என்ன செய்ய போகிறோம்? அது அந்த வேல்யூ, ஸ்கில்லு அது ரெடி பண்ணிக்கணும். இதுக்கப்புறமா முதல்ல ஒரு ஃபைனான்ஸ் மேனேஜ்மென்ட் இதுலயே இது என்னன்னு முதல்ல ஒரு ஆன்டர்பிரினர்ஷிப்னா என்னன்னு தெரியணும். ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா, நெறைய நான் ஆன்டர்பிரினர் பார்த்திருக்கேன். அவங்களோட பர்சனல் ஃபண்டிங்லேருந்து போடுவாங்க. அது கணக்கிலேயே எழுத மாட்டாங்க. ஒரு அக்கவுண்டிங் மெயின்டெயின் பண்றதுக்கான ஒரு எபிலிட்டிய கிரியேட் பண்ணிக்கணும். இந்த மாரி ஒரு பேசிக் ஸ்கில்ஸ் ஒரு 4, 5 இருக்குன்னு வச்சுக்கோங்க. என்னது ஒரு டைம் மேனேஜ்மென்ட். ஏன்னா பிள்ளைங்கலாம் ஸ்கூலுக்கு போயிடுச்சா? காலேஜ்க்கு போயிட்டாங்களா? கணவர் போயிட்டாங்களா? நம்ம ஃப்ரீயா இருக்கோமா? What is my time line? எனக்கு 10லேருந்து 2 மணி வரைக்கும் இருக்கா? இந்த 4 மணி நேரம் தான் எனக்கு கிடைக்கும். 5 மணி நேரம் தான் கிடைக்கும். இதுல நான் என்ன பண்ணலாம்? இதுக்குள்ளேயே நான் என்னுடைய டிஸ்ட்ரிபியூஷன், என்னுடைய நான் மேனுஃபேக்சரிங்க்கு என்ன பண்றது? எம்ப்ளாயி போடலாமா? இதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு முதல்ல ஃப்ரேம் ஒர்க் ரெடி பண்ணிட்டு, அதுக்கப்புறமா ஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணணும். முதல்ல இந்த பிராண்ட், அதுக்கப்புறமா என்ன மாதிரியான நம்ம பண்ண போறோம்? ஒரு மசாலா பொடி பண்றோம்னா, நம்மளுடைய யூஎஸ்பி என்ன? முதல்ல ஐடென்டிட்டி அதுதானே. இப்போ லக்ஷ்மி கலான்னா என்னுடைய ஐடென்டிட்டி என்ன? சத்யான்னா உங்களுக்குன்னு ஒரு யூனிக்னெஸ் இருக்கும் இல்லையா? அத நம்ம கண்டுபிடிக்கணும். எத்தன காம்படிட்டர் அனாலிசிஸ், எவ்வளோ பேர் இருக்காங்க காம்படிட்டர்ஸ். அவங்கள்லேருந்து நம்ம எப்படி தனித்துவமா இருக்கிறது?
நெறைய பேர் ஆர்கானிக்கா யூஸ் பண்றாங்களா? அந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ஸ்ல அவங்க பார்த்தாக்கா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். The first step towards the process.
பிசினஸ்க்கு first step என்ன அப்படின்னு சொன்னீங்க. நெறைய பேருக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதும் பெரிய ஆசையா இருக்கும். நெறைய இடங்கள்ல நம்மளோட பிசினஸ் ரீச் ஆகணும் அப்படின்னு. ஸோ என் பிசினஸ ஸ்கேல் பண்றதுக்கு கரெக்ட்டான டைம் இதுதான் அப்படிங்கிறத ஒரு ஓனர் எப்படி தெரிஞ்சுக்கிறது மேம்?
இப்போ வந்து ஒரு ஒரு டார்கெட் செட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? இப்ப நான் 1 வருஷத்துல நான் இவ்ளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். இதனுடைய பிரேக்கப் வரும் இல்லையா? அந்த பிரேக் ஈவன்னு ஒண்ணு வரும். அத நான் முடிச்ச பிறகு, நான் இனிமே நான் ப்ராஃபிட்ட பார்க்க ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கும்பொழுது அவங்களுக்கு ஒரு சென்ஸ் வரும். இத்தன கஸ்டமர்ஸ் எனக்கு ஒரு மாசத்துல இருக்காங்க. நான் இவ்வளவு நேரம் போட்டா எனக்கு இவ்ளோ கஸ்டமர்ஸ் அதிகமாவாங்க. நான் எவ்ளோ டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப்ப நான் ரெடி பண்ணிக்கிறது. ஒருவேளை அவங்க மேனுஃபேக்சர் பண்றதா இருந்தா. சர்வீஸ்னாலும் அதேதான். எப்படி நான் எக்ஸ்பேண்ட் பண்றது? வேற ஏதாவது செயின் ஆரம்பிக்கலாமா? இந்த மாதிரி அவங்க முதல்ல அனாலிசிஸ் பண்ணணும். இருக்கிற எக்ஸிஸ்டிங்ல இப்போ எங்க இருக்கோம்? நம்ம என்னவா ஆரம்பிச்சோம்? நான் என்ன ஆக விரும்பினோம்? அந்த இலக்கை நோக்கி அடையற ஆல்மோஸ்ட் அந்த எண்டுக்கு வந்திருப்போமா? அந்த 1 year gap, minimum 1 year to 2 years. Start அப்ங்கிறது உண்மையா சொல்லப்போனா 5லேருந்து 10 வருடங்கள் வரைக்குமே அது ஸ்டார்ட் அப் தான். ஸோ நான் ஒரு 3 வருடத்துக்கு இப்போ கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் ஆயிட்டேன். எனக்கு ப்ராஃபிட் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப பார்த்தா நான் ஸ்வெல் பண்ணிட்டேன். நெறைய கஸ்டமர்ஸ் கேட்குறாங்க. இந்த இந்த கண்ட்ரிலேருந்து எனக்கு ஆர்டர்ஸ் வருது. நெறைய பேர் என்ன ரீச் அவுட் பண்றாங்க. அந்த லிஸ்ட், டேட்டா பேஸ் எல்லாம் பிரிப்பேர் பண்ணிட்டு, அதுக்கேத்த மாரி இப்போ நான் ஸ்கேல் பண்ணணுங்கிறது that's the decision making point.
ஒரு பிசினஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இப்ப நம்ம நெறைய பார்க்குறோம். ஹவுஸ் ஒய்ஃபா இருந்திருப்பாங்க. ஒரு கரியர் பிரேக் இருந்திருக்கும். அவங்க ஹோம் பேஸ்டு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இல்ல 9 to 5 job எனக்கு செட் ஆகல. நான் ஒரு ஓனர் ஆகணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிசினஸ்க்குள்ள வராங்க. ஸோ பெருசா பிசினஸ் நாலேட்ஜ் இல்லாம தான் நெறைய பேர் இன்னைக்கு பிசினஸ் தொடங்குறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பிசினஸ்க்கு தேவையான மார்க்கெட்டிங்கோ, இல்ல ஃபினான்ஷியல் மேனேஜ்மென்ட்டோ, இல்ல மற்ற விஷயங்களோ ஒருத்தங்க கத்துக்கணும் அப்படின்னா, எப்படிலாம் அத கத்துக்கலாம்? முக்கியமா பிசினஸ்க்கு என்னென்ன ஸ்கில்ஸ்லாம் தேவைப்படுது மேம்?
இப்ப நான் அந்த எம்எஸ்எம்இன்னு சொன்னேன் இல்லையா? நீங்க அந்த எம்எஸ்எம்இ வெப்சைட் நம்ம லிங்க் குடுத்த பிறகு அவங்க போய் பார்த்தாங்கன்னா, அதுல வந்து ஆன்டர்பிரினர் அவேர்னஸ் புரோகிராம்னு ஒண்ணு இருக்கு.
ஓகே.
ஓகே. அது வந்து it's one day program. அது இல்லாம 4 நாள் புரோகிராம் இருக்கு. சி, இப்போ 2 விஷயங்களா ஒரு ட்ராக் மாதிரி இந்த கவர்ன்மெண்ட் ஆஃப் இந்தியா பண்றது. ஒண்ணு வந்து எம்எஸ்எம்இ, ஒண்ணு வந்து என்எஸ்டிசின்னு ஒண்ணு இருக்கு. இது வந்து Ministry of Skill Development and Entrepreneurship கீழ வருது. அதாவது அமைச்சகம் என்னன்னாக்கா இந்த திறன் மேம்பாடு மற்றும் அது சொல்றாங்க இல்லையா? அது கீழ வருது இது. என்எஸ்டிசினா நேஷனல் ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன். அதுக்கு கீழ 36 செக்டர் ஸ்கில் கவுன்சில்னு வருது. அப்போ 36 இண்டஸ்ட்ரீஸா பிரியுது. ஏவியேஷன், லாஜிஸ்டிக்ஸ், இப்போ நம்ம நெறைய இங்கேருந்து லோடு போகுது இல்லையா? எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட். அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு இந்த மாரி சின்ன சின்ன manufacturing, ID, ITES, mobile telecommunication, இது போல 30 ஜுவல்லரி மேக்கிங், கிராஃப்ட். நெறைய பேர் இப்ப ஜுவல்லரி மேக்கிங் ரொம்ப டெரகோட்டா ஜுவல்லரீஸ் எப்படி பண்றதுலேருந்து 36 விதமான இண்டஸ்ட்ரி செக்டர் இருக்கு. ஒருத்தொருத்தரும் அவங்க ஒரு ஆத்தரைஸ்டு ட்ரெய்னிங் பார்ட்னர் வச்சிருப்பாங்க. அங்க போய் இவங்க அவங்க அப்ரோச் பண்ணாக்கா, அந்த செக்டர் எந்த நம்ம டிசைட் பண்றோம் இல்லையா? நான் என்ன ஓகே நான் ஜுவல்லரி தான் பண்ண போறேன் அப்படின்னா, அந்த செக்டர் ஸ்கில் கவுன்சிலோட ஜுவல்லரிக்குன்னு ஒரு செக்டர்ஸ் இருக்கு.
அதுக்கான வெப்சைட் இருக்கு. அதுல ஒரு நம்பர் இருக்கு. அவங்க ஃபோன் பண்ணா எல்லாருமே உண்மையாவே அவங்க ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்க. அங்க போயிட்டாக்க அவங்க சொல்லுவாங்க, "இந்த பாருங்க எங்களுடைய பார்ட்னர், நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க?" நான் சேலத்துல இருக்கேன். ஓகே, சேலத்துல எங்களுக்கு 2 பார்ட்னர் இருக்காங்க. அங்க போய் கத்துக்கோங்க. சார் இது ஃபீஸ் இருக்கா? இல்ல ஃப்ரீ. போய் கத்துட்டு வாங்க. சிலது ரொம்ப நாமினலா இருக்கும். ரூ. 100, ரூ. 200, 500 அது போல இருக்கும். அது முதல்ல இந்த ட்ரெய்னிங். ஃபர்ஸ்ட் வந்து entrepreneurship awareness program 1 day தான். ஒரே ஒரு நாள் அவங்க போயிட்டு வந்துரலாம். இது இல்லாத ஒரு 4 நாள் புரோகிராம், 7 நாள் அந்த மாரி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது ரூ. 100 ஏதோவா இல்ல மிஞ்சி போனா ஒரு 1000. சி அவங்க எப்படி இன்வெஸ்ட்மென்ட்ல ஒரு அமௌண்ட் வச்சிருப்பாங்க. அத முதல்ல ட்ரெய்னிங்க்கு எனி ப்ராஜெக்ட் நம்ம இந்த ஸ்கோப் ஆஃப் the ப்ராஜெக்ட்ல ட்ரெய்னிங்க்குன்னு கொஞ்சம் செலவு பண்ற போல இத ஒரு கணக்கா அவங்க வச்சுட்டு முதல்ல அந்த ட்ரெய்னிங் பண்ணணும். So I would really suggest them to visit this sector skill council and MSME. வேற யாரும் நீங்க பர்சனலா போனா ரொம்ப ட்ரெயின் பண்ண போறதில்ல. அவங்களுக்கு ஒரு பயம் வரும். நம்மளுக்கு காம்படிட்டரா வராங்களோ அப்படின்னு. ஸோ MSME எப்படி கைட் பண்ணும் அப்படின்னா, அவங்க இந்த மென்டர்ஷிப் சொன்னேன் இல்லையா? இந்த ட்ரெய்னிங் இல்லாம ஓகேம்மா நீங்க இது பண்ண போறீங்களா அப்படின்னா, நான் இப்ப சொன்னேன் இல்லையா? 12 லட்சம் நான் என்னுடைய டார்கெட். 1 கோடி டார்கெட் பண்ணி அச்சீவ் பண்ண ஒரு ஆல்ரெடி இருக்கிற ஒரு பிசினஸ் சேம் லைன்ல இருக்கிறவங்களோட கனெக்ட் பண்ணி விடுவாங்க. அது அவங்க பொறுப்பெடுத்துக்குவாங்க.
ஓகே.
அவங்க கிட்ட கைடன்ஸ் பண்ணலாம். இது this is a beautiful thing that can immediately they can do it.
இன்னும் நெறைய பேரு ஸ்ட்ரகிள் பண்றது அவங்களோட ஃபினான்ஸ் மேனேஜ்மென்ட்ல தான். ஸோ பிசினஸ்ல அவங்களுக்கு கிடைக்கிற ப்ராஃபிட்ட எங்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும், திருப்பியும் பிசினஸ்ல எவ்வளோ போடணும், அவங்கள அப்ஸ்கில் பண்றதுக்கு, இல்ல பிசினஸ இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு எப்படி இத சரியா மேனேஜ் பண்றது அப்படின்னு குழப்பத்துல இருக்காங்க. ஸோ ஒரு பிசினஸ் ஆன்டர்பிரினர் எப்படி இந்த ஃபினான்ஸ கரெக்ட்டா மேனேஜ் பண்ணலாம் மேம்?
Okay. I am not a financial analyst or advisor. ஆனா ஒரு ஆன்டர்பிரினரியல் ஜர்னில இருந்து நான் வெளியில வந்ததால, எனக்கு எத செய்யக்கூடாதுன்னு நல்லா தெரியும். இப்போ என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எல்லாரும் செய்யற தப்பு 90% வச்சுக்கோங்களேன். பர்சனல் ஃபைனான்ஸ், பிசினஸ் ஃபைனான்ஸ் டிவைடே பண்ண மாட்டாங்க.
ஓ.
இப்போ நம்ப காசு நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னா, நானே அத பண்ணியிருக்கேன். வெண்டர் ஒருத்தர் வராரு அப்படின்னா, அர்ஜென்ட்டா என்னோட செக்லேருந்து எடுத்து குடுத்து க்ளோஸ் பண்ணிடுறது. அப்போ அவங்க தந்த டென்ஷன்ல அத க்ளோஸ் பண்ணணுங்கிறதுனால, ஏன்னா அது இன்கம் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருப்போம். அது டிலே ஆகும். இந்த மாதிரி இங்கேருந்து அதுல போட்டு, அதுலேருந்து போட்டு அந்த மாரிலாம் செய்யவே கூடாது. First personal finance, business finance divide பண்றது முதல். 2வது என்ன அப்படின்னாக்கா, அவங்க பட்ஜெட் பண்ணணும். நான் எத்தன பேரு இப்ப நீங்க பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபைனான்ஸ்க்கு வரதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம் முதல்ல? ஃபர்ஸ்ட்டு ரா மெட்டீரியல் வாங்குவோம். கரெக்ட்டா? அதுக்கப்புறம் என்ன லெவல்? ரா மெட்டீரியல ஒரு சப்ளையர் கிட்டேருந்து வாங்குவோம். கரெக்ட்? அதுல குவாலிட்டி பார்க்கணும். ரைட்? அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணணும் அவரோட வெண்டரோட. அதுக்கப்புறம் அந்த சப்ளையர் கிட்டேருந்து நல்ல ஒரு ஃபர்தர் ப்ராசஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? ப்ராசஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஆட்டோமேஷன் மெஷினரி டூல்ஸ் இருக்கான்னு நம்ம பார்ப்போம். அடுத்தது ஃபைனான்ஸ். ஸோ இதெல்லாம் செய்யறதுக்கு எனக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மென்ட் நான் பண்ணணும்? நான் இந்த அமௌண்ட்டு நான் எனக்கு எவ்வளோ பட்ஜெட் அலோகேஷன் வரும்? எனக்கு 6 மாசத்துக்கு பஃபர் வச்சுக்கணும் அவங்க.
ஓகே.
6 மாசத்திற்கு எந்த விதமான, அதாவது அந்த டென்ஷன் ஃப்ரீயா இருக்கணும். ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் இருக்கணும் அந்த 6 மாசத்திற்கு. லோனா எடுக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஃபர்ஸ்ட் 6 மந்த்ஸ் அதுக்கு எம்ப்ளாயி சேலரி முதல் கொண்டு, ஆப்பரேஷன் காஸ்ட் முதல் கொண்டு, டிராவல் போயிட்டு வராங்க. எல்லாமே அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் காஸ்ட், அப்புறம் பேக்கேஜிங்கு, நம்மளுக்கு cost of the product இருக்கும் இல்லையா? அது எல்லாத்துக்கும் சேர்த்து பஃபரோட கேஷ் ஃப்ளோவோட இவ்ளோ அவங்க 6 மாசத்துக்கு பஃபர் வச்சு ரெடி பண்ணணும். லாஸ்ட் மினிட்ல பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி பேசிக்ஸ் அவங்க கவர் பண்ணாலே போதும் முதல்ல. First personal, business, finance differentiation அதை தொடக்கூடாது. 2வது இந்த 6 மாதத்திற்கான பஃபர அவங்க ரெடி பண்ணி வச்சுக்கணும் முதல்லயே. அப்ப அந்த டென்ஷன் இருக்காது. They can focus in the business.
Next step அவங்களோட பிசினஸ ப்ரமோட் பண்றது. ஸோ இப்போ மீடியால நமக்கு நெறைய ஆப்பர்ச்சுனிட்டீஸ் இருக்கு. அவங்க ஆட் குடுக்குறதுக்கா இருக்கட்டும், இல்ல வந்து மெட்டா ஆட் ரன் பண்றதா இருக்கட்டும், இந்த மாரி நெறைய இருக்கு. ஆனா அவ்ளோ என்னால ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு நெனைக்கிற அந்த சின்ன சின்ன பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கவங்க எப்படிலாம் ப்ரமோட் பண்ணலாம் மேம்?
எப்படி ஸ்டார்ட் பண்ணலான்னா, நம்ப இப்போ கிட்டத்தட்ட சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மே நெறைய இருக்கு. WhatsApp. So நான் என்ன சஜெஸ்ட் பண்ணுவேன்னா, ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி கிட்ட சொல்லி வைங்க. அவங்க கிட்ட நம்ப விக்க வேண்டாம். ஃபர்ஸ்ட்டு வந்து ஆன்லைன், ஆஃப்லைன் 2ஆ வச்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி இன்டர்வியூல சத்யா, I think I remember, நம்ப வீட்ட சுத்தி 3 kilometre radius, straight, left, right, left பின்னாடி இருக்கிற அந்த தெருக்கள். அங்க போய் யாரெல்லாம் இருக்காங்க? ரைட்? அது இது இப்போ நான் ரெடி பண்ணிட்டேன். என் காம்படிட்டர் அனலைஸ் பண்ணிட்டேன். எனக்கு என்ன ஸ்ட்ரெங்த்ன்னு கண்டுபிடிச்சுட்டேன். அதுக்கப்புறமா இந்த இவ்ளோ காம்படிட்டர்ல என்னோடது தரமானது டிஃபரெண்ட்டா இருக்கு. எங்க ஐடென்டிட்டி சொன்னீங்க இல்லையா? அதெல்லாம் இருக்கு. நான் எம்எஸ்எம்இலயும் ட்ரெயின் எடுத்துட்டேன். எல்லாம் ரெடியா இருக்கு. இப்போ I am ready to go. நான் ஒரு சாம்பிளுக்கு ஒரு 50 ப்ராடக்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். நான் இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்றது? அப்படிங்கும்பொழுது ஃபர்ஸ்ட் வந்து அவங்க ஒரு WhatsApp channel பேரலலா ஒரு ஒண்ணு ஆரம்பிச்சு, அதுக்கு ஒரு பிராண்ட், என்ன பிராண்ட் இருக்கோ அத ஆரம்பிச்சு, முதல்ல ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிய இன்ட்ரோடியூஸ் பண்ண சொல்லி, அவங்கள ரீபோஸ்ட் பண்ண சொல்லிட்டு, லிங்க் அனுப்ப சொல்லிட்டே இருக்கும்போது, WhatsAppலயே முதல்ல அந்த குரூப்ஸ் எல்லாம் அவங்க அனுப்புவாங்க. இந்த லிங்க்குக்கு வாங்கன்னு. ஸோ இது ஒரு 10 பேருக்கு தெரியறது 100 பேருக்கு தெரியும். 100 பேர்ல 2 பேர் அந்த வேர்ட் ஆஃப் மவுத்ல போகும். இது வந்து one of the WhatsApp group of ஒரு காசு கிடையாது. ஃப்ரீ இல்லையா? 1. 2வது இந்த ரீல்ஸும் வந்து நீங்க போய் இந்த Facebookல மார்க்கெட் பிளேஸ்ல போணும், இதுக்கு போணும்லாம் இல்ல. சின்ன சின்ன ஷார்ட்ஸ். நான் என்ன சஜெஸ்ட் பண்ணுவேன்னா, எடுத்த உடனே என்னுடைய ப்ராடக்ட் இருக்கு, நான் விக்கிறேன்னு சொல்ல வேண்டாம். சின்ன சின்ன டிப்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள், மூட்டு வலிக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சும்மா. ஒரு முடக்கத்தான் சூப் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சூப் பவுடர் பண்றாங்க ஒருத்தங்கன்னு வச்சுக்குவோம். முடக்கத்தான் சூப், முடக்கத்தான் எதுக்கு உபயோகமா இருக்கும்? இந்த தலைவலி வரும்பொழுது என்ன சூப்பு உபயோகமா இருக்கும்? என்ன மாதிரி பண்ணி சாப்பிடலாம்? இது மாரி சின்ன சின்ன டிப்ஸ் 30 செகண்ட்ஸ் மேல குடுக்கக்கூடாது. 30 செகண்ட்ஸ் டூ நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு, மொபைல்ல ரெக்கார்ட் பண்ணிட்டு, அத முதல்ல ஷார்ட்ஸ்ல போடணும். அப்ப இது என்ன ஆகும், நிறைய ரீபோஸ்ட் போட போட ஃபாலோவர்ஸ் ஜாஸ்தி ஆவாங்க. So this is the second method. ஒண்ணு WhatsApp சொன்னோம், ஒண்ணு. 3வது Facebook add. So இது முடிஞ்சா யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம். அதுலயும் அவங்க சின்ன சின்னதா ஷேர் பண்ணிக்கலாம். இது ஃபர்ஸ்ட் பேசிக். அப்புறம் வீட்டு வாசல் ஆஃப்லைன் சொல்லும்போது நம்ம சொன்னது தான். பக்கத்துல இருக்கிற நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்ட்ட போய் பேசுறது, பிசினஸ் டெவலப்மெண்ட் பண்றது. நீலகிரிஸ் இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு சின்ன பொட்டி கடை இருக்கலாம். ஆனா நான் இந்த மாதிரி வச்சிருக்கேன், சேல் பண்ணி கொடுங்கன்னு சொல்லலாம். சாம்பிளுக்கு ஒரு கொடுக்கலாம். ஃப்ரீ பீயா ஒரு 10 கிராம்ஸ் கொடுத்துட்டு அதை நிறைய ஃப்ரீயா கொடுக்க சொல்லலாம். இதெல்லாம் டு ஸ்டார்ட் வித். அதை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ள அவங்க அதை எடுத்துட்டு வரணும். கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்ல அதை எடுத்துட்டு வரணும். ஸோ இது வந்து ஆஃப்லைன் மெத்தட் சொல்றேன். ஸோ இந்த ரெண்டு விதமாகவும் they can start, put a board outside. இங்க வந்து இந்த ஸ்பெசிஃபிக் பொடி வந்து ரொம்ப கம்மி விலையில தரமானதாக விற்கப்படும். போறவங்க கண்டிப்பா ஒரு 10 பேர்ல ஒருத்தராவது பார்ப்பாங்க இல்லையா? அப்ப கிளிக் பண்ணுவாங்க. அதை எடுத்துட்டு போய் 4 பேர் சார் இப்படிதான் they can think. But அது ஒரு டார்கெட் செட் பண்ணிக்கணும் எல்லாத்துக்குமே.
ஒரு பிசினஸ்ல கஸ்டமரோட ஃபீட்பேக் எவ்வளோ இம்பார்ட்டன்ட், அதை நம்ம எந்த வகையில எடுத்துக்கணும், எதெல்லாம் நம்ம கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் அப்படின்னு எடுத்துக்கணும், எதெல்லாம் நம்ம இக்னோர் பண்ணிட்டு போயிடலாமா?
நான் வந்து ஒரு பேர் சொல்ல விரும்பல. நான் வந்து ஒரு யூடியூபர்ல நெறைய சொன்னத வச்சு நான் ஒண்ணு வாங்கினேன் நானு. அதாவது இந்த சிந்தூர் Different colours.
ஓகே.
அந்த சிந்தூர் நான் வாங்கிட்டு பார்க்கும்போது என்ன ஆச்சுனாக்கா, ஒரு லீக். பேக் பண்ண அவங்க நல்ல எண்ணத்துல தான் எல்லாருமே அனுப்புறாங்க. அதாவது குறை சொல்லல. பட் வரும்பொழுது ரொம்ப லீக்கா இருந்தது. நான் அப்ப பெங்களூர்ல இருந்தேன். We just moved to Chennai. இப்ப நான் சென்னையில நான் வரும்பொழுது நானு அந்த ஆர்கனைசேஷனுக்கு விசிட் பண்ணிட்டு நான் சொன்னேன். நான் தேடின்னு போனேன் வேற. ஒரு ஆட்டோ புடிச்சிட்டு போனேன். ஸோ நான் சொன்னேன், இந்த மாரி இருந்தது. நான் அத எடுத்துட்டு போல. அப்படின்னு ஆக்சுவலா கொஞ்சம் ரூடா பேசினாங்க. நான் பேச இது அது எனக்கு அது வேஸ்ட்டா போனது ரூ. 1500 ஏதோ ஒரு அமௌண்ட். அது பெருசு எனக்கு தெரியல. பட் அவங்களுடைய கஸ்டமர் எக்ஸலன்ஸ்ன்னு இருக்கு இல்லையா? அதுதான் எனக்கு டிஃபிகல்ட்டா இருந்தது. இப்ப நான் எப்படி அத வாங்குவேன்? நான் ரெக்கமெண்டும் பண்ண மாட்டேன். இல்லையா? எனக்கு மேபி யாருக்கா செட் ஆயிருக்கலாம். எனக்கு அன்னைக்கு அது செட் ஆகல. அவ்வளோதான். Doesn't mean they are bad. They may be very good. அன்னைக்கு எனக்கு செட் ஆகல. பட் கஸ்டமர் எக்ஸலன்ஸ் இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாமோன்னு எனக்கு தோணுச்சு. ஸோ இந்த கஸ்டமர் எக்ஸலன்ஸ்ல முதல்ல பேஷன்ஸ், ஆட்டிட்யூட். இப்போ ஸ்கில் வில்லுன்னு சொல்லுவோம். கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா சத்யா? So you we have a skill இல்லைனாலும் பரவாயில்ல. வில் இருக்கணும். அதாவது அந்த பேஷன் இருக்கணும். அந்த ஆட்டிட்யூடு நல்லா இருக்கணும். எப்ப வேணா திறனை கத்துக்கலாம். நமக்குள்ள இருக்கிற அந்த மனப்பான்மை இருக்குல்ல, அது கத்துக்கவே முடியாது. தானா தான் வரணும். அப்ப அடிபட்டு தான் அது மாறும். பட் அது சில பேர் நல்லா பேசுவாங்க. நல்ல சரியான ஒரு பொறுமையா பேசுறவங்களா பார்த்து எடுக்கணும். நிறைய வொர்க் ஃப்ரம் ஹோம்ல கஸ்டமர் எக்ஸலன்ஸ் ஒரு 2 பேர் செட்டப் பண்ணி, so customer excellence feedback is very important. Google reviews இருக்கு. அப்புறம் அந்த கன்ஸ்ட்ரக்டிவ் ஃபீட்பேக்ன்னு சொல்லணும். சும்மா வேண்டி ஏதா போடுவாங்க இல்லையா? அத எடுத்துக்காம, அந்த மாரி கன்ஸ்ட்ரக்டிவ் ஃபீட்பேக். அதுல வந்து ஃபீட்பேக் குடுத்தாக்கா ஃப்ரீ அந்த மாதிரி எல்லாம் கூட they can offer something. இப்போ இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 10% ஆஃப், அந்த மாதிரி இதை கெட் ட்ரை.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.